அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நட்பு. அத்து அவசரமெனில் பத்து விரலாய் மாறும் நட்பு. அத்து அவசரமெனில் பத்து விரலாய் மாறும் நட்பு. இன்பங்களை வர்க்கமாக்கி துன்பங்களுக்கு வர்க்கமூலம் காணும் நட்பு. இன்பங்களை வர்க்கமாக்கி துன்பங்களுக்கு வர்க்கமூலம் காணும் நட்பு. பிரிக்க முடியாதது நட்பல்ல, பிரித்தாலும் ஒன்று சேருவதுதான் நட்பு. பிரிக்க முடியாதது நட்பல்ல, பிரிந்தாலும் ஒன்று சேருவதுதான் நட்பு. சோகம் பிழியும் நேரங்களில் இன்னொரு தாய்மடி நட்பு. சோகம் பிழியும் நேரங்களில் இன்னொரு தாய்மடி நட்பு. பள்ளி நட்பு பசுமரத்தாணி. பள்ளி நட்பு பசுமரத்தாணி. கல்லூரி நட்பு கனவுகளின் ராணி. கல்லூரி நட்பு கனவுகளின் ராணி. தொழில் செய்யும் இடத்தில் நட்பு வேலையை சுமூகமாய் நடத்தும் தோணி. தொழில் செய்யும் இடத்தில் நட்பு வேலையை சுமூகமாய் நடத்தும் தோணி. நட்பு நமக்கு நகரும் உயிருள்ள சொத்து. நட்பு நமக்கு நகரும் உயிருள்ள சொத்து. சண்டை எனும் குறைந்த விலைக்கு அதை விற்றுவிடாதீர்கள். சண்டை எனும் குறைந்த விலைக்கு அதை விற்றுவிடாதீர்கள்.